மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காத ஆட்டுக்கறி குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண் சட்டியில் ஆட்டுக்கறியை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது. ஆட்டுக்கறிக்கு வந்து முக்கியமாக உருளைக்கிழங்கு போடணும் மக்களே. ஆட்டுக்கறி விற்க விலைக்கு உருளைக்கிழங்கு போட்டு தான் அப்படி இப்படின்னு ஆட்டுக்கறின்னு சமாளிக்கணும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் வந்து ஒரு 2 விசில் போட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணி ஒன்றும் சேர்க்க தேவையில்ல, அழகாக பஞ்சு போல் வெந்துடும். ஆட்டுக்கறிக்கு வந்து ஒரு வறுத்தரைச்ச மசாலா தான் அரைக்க போகிறோம். தேங்காய், நல்ல மிளகு, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, மல்லிப்பொடி, வத்தல் பொடி, மட்டன் மசாலா, அதுவும் பேபி மட்டன் மசாலா, கொஞ்சோல கருவேப்பிலை, இவ்வளோ வந்து நல்லா போட்டு வறு வறுன்னு வறுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிடணும். அதுக்கப்புறமா அரைச்ச மசாலாவை வேக வச்ச ஆட்டுக்கறியோட போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். உப்பு வந்து தேவைன்னா ரெண்டாவது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடைசியில் கருவேப்பிலை மட்டும் போட்டு இறக்குனா போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. உங்களுக்கு இப்போ சந்தேகமாக இருக்கலாம், இது வந்து தாளிக்கலை, வதக்கலை, ஒன்றும் பண்ணலை, டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொலஸ்ட்ரால் உள்ள மக்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஏன் மக்களே சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.